ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். முறை பேச போகிற தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு. நிறைய பேரை நல்ல நல்ல நிரபராதிகளை பொய் வழக்குகளில் காவல்துறையினர் வந்து கைது செய்வது விஷயம் வந்து இந்தியா பூரா நடக்குது. அப்போ அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும், நம்ம எஸ்கேப் ஆகணும், தப்பிச்சுக்கணும் அப்படின்னா அது சம்மந்தமான சட்ட நடைமுறைகள், சட்டங்கள் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பிரச்சனை வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், நம்ம எல்லாம் தெரிஞ்சவங்களை வக்கீல் இருக்காங்க காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி நினைக்கக்கூடாது. வக்கீலாக இருந்தால் தான் சட்டம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண மக்கள் கூட சட்டம் பற்றிய அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயம்தான். கைது செய்யும் போது காவல்துறை வந்து ஒருத்தரை கைது செய்யும் போது சில சட்ட நடைமுறைகளை கடைபிடிக்கணும்னு சொல்லி இந்திய உச்ச நீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் தீர்ப்புகள் சொல்லியிருக்கு. ஆனால் அது அந்த சொல்லியிருக்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிற வழிகாட்டுதல்களை வந்து வந்து காவல்துறையினர் வந்து கடைபிடிக்கிறது இல்லை. ஒருத்தர் ஏழாண்டு வரை தண்டனை கூடிய குற்றங்களில் ஒருத்தரை கைது செய்கிறாங்க அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களை அரெஸ்ட் பண்ணி உங்களை கேஸ் போடுறாங்கன்னா அந்த த கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து ஏழு வருஷத்துக்குள்ளே இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஒன் ஏ சிஆர்பிசின்னு சொல்லக்கூடிய ஒரு நோட்டீஸ் கொடுக்காம உங்கள்கிட்ட கருத்தை கேட்டு உங்களை அதை பதிவு பண்ணாமல் உங்களை கைது செய்ய முடியாது, ஏற்கனவே சொல்லியிருக்கு. அதே மாதிரி D K Basu versus state of Bengal அப்படின்ற ஒரு வழக்கில் கைது செய்யும் போது கைது செய்வதற்கான கைது செய்யப்படக்கூடிய நபருக்கான, அதாவது குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கான உரிமைகளை பற்றி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அவருக்கு ஒன்றா அவங்க வீட்டில் யாரோ ரிலேட்டிவோ அவங்க வேற யாருக்கோ அவங்க சொந்தக்காரங்களுக்கோ ஒரு கைது செய்யப்பட்ட அவன் அவரை பற்றி எதுக்காக கைது செய்கிறோம், என்ன காரணம் கைது செய்கிறோம் தகவலை சொல்லணும் அப்படின்னு சொல்லுது. ஊரில் ரெண்டு பேரும் முக்கியமான நபர்கள்ட்ட வச்சுட்டு விட்னஸ்ட்டை கைது வாங்கணும்னு சொல்லுது. ஆனால் காவல்துறை அதெல்லாம் வந்து பின்பற்றாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னுடைய ஒரு கட்சிக்காரருடைய வழக்கில் கூட பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சராப்பாளையத்தில் அவரை கைது பண்ணுறாங்க. ஆனால் அவருக்கு தகவல் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் எஸ்எம்எஸ்ல கொடுத்தான்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஃபோனை யார் வாங்கி வச்சிருக்குதுன்னா சம்மந்தப்பட்ட காவல்துறையை வாங்கி வச்சிருக்குது. அதில் விட்னஸ்ல கைது வாங்கிக்கணும், அந்த விட்னஸ்லாம் யார்கிட்டையும் கைது வாங்கல. இந்த மாதிரி ஒரு வழக்கில் அண்மையில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, கிரிமினல் அப்பீல் நம்பர் இருபத்தொன்று தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வழக்கில் ஒரு அற்புதமான தீர்ப்பை கொடுத்துருக்கு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டுன்னு வச்சிங்களேன், அதாவது என்ன சொல்லுதுன்னா, இந்த கைது செய்யப்பட்ட நபருக்கு நீ நீதிபதி கிட்ட கொண்டு போய் இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரை நிறுத்துறாங்களே, அரசுக்கு நிறுத்தும் போது அதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களை எதுக்காக கைது செய்யறாங்க அப்படின்ற காரணத்தை எழுத்துப்பூர்வமாக கொடுத்துட்டு அவர்கிட்ட இது வாங்கியிருக்கணும், அக்னாலஜ்மெண்ட் வாங்கியிருக்கணும். அப்படி பண்ணலாம் அந்த ச கைது சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லிட்டு சில உத்தரவுகளை போட்டிருக்காங்க. அந்த முக்கியமான போர்ஷனை மட்டும் படிக்கிறவங்க.
மொத்தம் இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பக்கம் இருக்கு. இதுல நாற்பத்தி ரெண்டாவது பக்கத்துல நாற்பத்தி ரெண்டாவது பக்கம் பேரா ஐம்பத்தாறுல in conclusion it is held that ஒன்று the constitutional mandate of informing the arrestee the grounds of arrest is mandatory in all offences under all statute including offences under I P C eighteen sixty now B N S two twenty ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதாவது இந்த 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 உத்தரவு வந்து எல்லா வழக்குகளும் இந்தியாவில் போடக்கூடிய காவல்துறையில கைது செய்யப்படக்கூடிய எல்லா வழக்குகளுக்கும் பொருந்தும் இந்திய தண்டனை சட்டம், அதாவது புதுசாக வந்திருக்க பிஎன்எஸ் உட்பட எல்லாத்துக்கும் பொருந்தும் சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டாவது கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் வந்து கண்டிப்பா வந்து தகவல் தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது the grounds of arrest must be communicated in writing to the arrestee in language he she understands. கைது செய்யப்பட்ட நபருக்கு அவருக்கு தெரிஞ்ச மொழியில அந்த கைதுக்கான காரணங்களை காவல்துறை எழுத்துப்பூர்வமா கொடுத்துட்டு அவர்கிட்ட ஒப்புதல் வாங்கணும். அதாவது கைது இப்ப தமிழ்நாட்டில் இருக்காரு ஒருத்தரை க ஒருத்தரை கைது பண்றாங்க, அவருக்கு ஹிந்தி தெரியும் இல்லை ஒரியா தெரியும் இல்லை வேற மொழி தான் தெரியும் அவருன்னு வச்சுங்களேன், பங்களாதேஷி தான் தெரியும்னா அவருக்கு தெரிஞ்ச மொழியில தான் நீங்க வந்து அந்த அரெஸ்ட்டுக்கான காரணங்களை கம்யூனிகேட் பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னே, அவர் கன்னடம்னு வச்சுங்களேன், நம்ம வந்து தமிழ்ல வந்து அதுக்கான காரணங்களை எழுதி கொடுத்தாங்கன்னா அது செல்லாது. அவருக்கு கைது செய்யப்பட்ட நபருக்கு எந்த மொழியில தெரியுமோ அந்த மொழியில வந்து காவல்துறை வந்து விஷயத்தை சொல்லி கை அக்னாலஜ்மெண்ட் வாங்கியிருக்கணும். மூணு, in cases where the arresting officer or person is unable to communicate the grounds of arrest in writing on or soon after arrest, it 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 be so done orally. The said grounds be communicated in writing within a reasonable time and in, in any case at least two hours prior to production of the arrestee for remand proceedings before the magistrate. கைது செய்யப்பட்டு நீதி நீதிபதி கிட்ட கொண்டு போய் நிலைநிறுத்தத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த கைது செய்யப்பட்ட நபருக்கு அது கைதுக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமாக காவல்துறை கட்டாயம் வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கால வரையறையை உச்சநீதிமன்றம் நிர்ணயிச்சிருக்காங்க. நாலு, in case of non compliance of the above the arrest and subsequent remand would be rendered illegal and the person will be at liberty to be set free. முக்கியமானது, மேலே சொல்லியிருக்கிற உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படி கைது செய்யப்பட்ட நபருக்கு காவல்துறை நீதிபதி அவரை கொண்டு போய் ரிமாண்டுக்காக நிறுத்தும் போது அதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னதாக அவர் கைதுக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமாக காவல்துறை வந்து கொடுக்காத பட்சத்து பட்சத்தில் அவருடைய கைது வந்து சட்டவிரோதம், அவரை உடனடியாக விடுதலை செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன, உங்களுக்கு உங்கள்கிட்ட த எதுக்காக அரெஸ்ட் பண்றோன்றது எழுத்துப்பூர்வம் உங்கள்கிட்ட கொடுக்காம உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில காவல்துறை பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க நீதிபதிட்ட போகும்போது இந்த வழக்கு கேஸ் நம்பரை சொல்லி உச்சநீதிமன்றம் மாதிரி சொல்லியிருக்குது, நீதிபதி கிட்ட நிலைநிறுத்தத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி எழுத்துப்பூர்வமாக கொடுக்காத கைது வந்து சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நீங்க என்னை விடுதலை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அப்பயே ஜட்ஜி வந்து கட்டில் எழுதிக்கிட்டு உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவார். நீங்க நேராக வீட்டுக்கு வந்துட்டே இருக்கலாம். திரும்ப அந்த வழக்குல உங்களை குற்றவாளியை சேர்க்க முடியாது. இந்த இந்த தீர்ப்பு விவரத்தை இந்தியாவில் இருக்கிற எல்லா உயர்நீதிமன்ற பதிவாளர்களுக்கும் அந்தந்த தம் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில தலைமைச் செயலாளருக்கும் அனுப்பிச்சு நடவடிக்கைக்காக அனுப்ப சொல்லி போட்டு இந்த உத்தரவை சொல்லியிருக்காங்க. இந்த கிரிமினல் அப்பீல் நம்பர் இருபத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வழக்குல என்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. உச்சநீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு. உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய அனைத்து தீர்ப்புகளும் இந்திய அரசியலமைப்பு சட்ட உறுப்பு நூத்தி நாற்பத்தி ஒண்ணு படி இந்தியாவில் இருக்கிற எல்லாரையும் கட்டுப்படுத்தும். இப்ப இந்த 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 நீதி இந்த உத்தரவை வந்து அனுப்பிச்சிட்டாங்க சுப்ரீம் Court. இந்த உச்ச நீதிமன்றம் சொன்ன சொன்னதுலேருந்து உடனடியாக இது அமலுக்கு வந்துடும் இந்த தீர்ப்பு. இதுக்கப்புறம் இந்த இந்த தேதிக்கு அப்புறம் கொடுக்கப்பட்ட எல்லா கைதுகள்லையும் உங்களுக்கு காரணம் சொல்லாம அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ ஏதாவது பண்ணியிருந்தாலோ நீங்க நீதிபதி சொல்லி அந்த கேஸே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலாம். ட்ரையலே நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிற இந்த மாதிரி கைதுக்கான காரணங்களை ஏற்றுப்பூர்வமா சொல்லாத ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அரெஸ்ட்டுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்டுக்கு ரிமாண்ட்ல எழுதி எடுத்து வந்துருவாங்க. உங்களை ஜெயிலில் வைக்கிறதுக்கான அந்த இதெல்லாம் எழுதி எடுத்துட்டு வந்துருவாங்க. அந்த இந்த கா உங்களுக்கு காரணம் சொல்லாம உங்களை போலீஸ் வந்து நீதிபதிகிட்ட கொண்டு வந்து நிறுத்திட்டாங்கன்னா நீங்க இந்த விஷயத்த சொன்னீங்கன்னா எனக்கு சொல்லவே இல்லை பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த கட்லியே ரிஜெக்டட்னு போட்டு ஜட்ஜி எழுதி கைது போட்டுருவார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. Supreme Court guidelines not followed அப்படின்னு போட்டாருன்னா அந்த அரெஸ்ட் இல்லீகல்னு எழுதி உங்களை அவுத்து விட்டாருன்னா அந்த கேஸ்ல திரும்ப உங்களை காவல்துறை எந்த காலத்திலையும் கைது செய்ய முடியாது. அது ஒரு அற்புதமான தீர்ப்பு சொல்றாரு. அடிப்படையே அந்த கைது சட்டவிரோதம், உடனடியாக அவரை விடுதலை பண்ணிடணும்னு சொல்லிடுறாங்க. அதிரடியா பண்ணியிருக்கு சுப்ரீம் Court உண்மையிலே. இனிமேலாவது காவல்துறை வந்து மெய் மெயினா என்ன பண்ணா கைதுக்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா அதை எதிர்த்து நீங்க சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க முடியும். காவல்துறையை வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஏன் அரெஸ்ட் பண்றீங்க, என்ன காரணம் சொல்ல, ஸ்டேஷனுக்கு வாங்க உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னுவாங்க. அதாவது உங்களை அலக்கழிக்கணும், உங்களை உங்களை சிறையில வைக்கணும், நீங்க நோக்கத்தை தெரிஞ்சா அதுக்கான ஆட்சேபனைகள் பண்ணுவீங்க, பெயிலில் வந்துருவீங்க, நடவடிக்கை எடுப்பீங்க, எதிர் நடவடிக்கை எடுப்பீங்கல்ல. அதுல இருந்து எஸ்கேப் பண்றதுக்காக காவல்துறை இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. இந்த வழக்கு நம்பரை நான் நல்லா மனசுல மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ரிமாண்ட் பண்ணும்போது ஜட்ஜி கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குல ஐம்பத்தி ரெண்டு பக்கம் தீர்ப்பு கொடுத்துருக்குது, கைதுக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமா நீதிபதி உங்கள்கிட்ட வரத்துக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்து கையெழுத்து வாங்கல அப்படின்னா அந்த கைது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லிருக்குது. அப்படி சொல்லி நீங்க சொல்லிட்டீங்கன்னா ரிமாண்டே பண்ண முடியாது உங்களை. அப்படியே அந்த நீதிபதி அப்படியே அவுத்து விட்டுருவாரு. இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கிற எல்லா கோர்ட்லையும் பண்ணா போலீஸ்காரங்க பூரா திருந்திதான் அவனை வழியே கிடையாது. எல்லா காவல்துறையினையும் சொல்லலை, நல்ல அதிகாரிகளும் இருக்காங்க. ஆனா நிறைய தொண்ணூறு பங்கு பார்த்தீங்கன்னா சிரிப்பு போலீஸ் தான் இருக்கிறாங்க. மருதமலை படத்துல பார்த்தீங்கன்னா வடிவேலு சொல்லுவார், சிரிப்பு போலீஸ் அப்படின்னு சொல்லுவார். அவர் நான் சொல்லல, படத்துல வந்துட்டு தான் சொல்றேன், நானா வந்து இட்டு கட்டி சொல்லலை. அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு காவல்துறை வந்து விரும்புறதே கிடையாது. அதை எப்படி எல்லாம் தவிர்க்கலாம், ஏமாத்தலாம். எஃப்ஐஆர் போட்டால் சார்ஜ் ஷீட்டு போடுறதா, சார்ஜ் ஷீட்டு போட்டால் கேஸ் நடத்துறது கிடையாது. அப்படியே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கான இந்த விஷயங்கள்ல அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கான பிரச்சனையிலேருந்து நீங்கள் எளிமையாக வெளியில வந்துட முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்க. நீங்க இந்த ஒரு பொய் ஒரு பொய் வழக்கு எப்படி வந்து காவல்துறை பதிவு பண்றாங்க அப்படின்னு பார்த்து, கோர்ட்டுன்னு ஒரு படம் நெட்ஃபிளிக்ஸ்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல போட்டிருக்காங்க. அதுல போய் ஒரு போக்சோ கேஸை வந்து ஒரு போலியே எப்படி வந்து காவல்துறை வந்து பதிவு பண்ணுது. அப்போ வந்து ஒரு ஒரு வக்கீல் வந்து அற்புதமா எப்படி குறுக்கு விசாரணை பண்ணி அந்த வழக்குல இருந்து உடைச்சி அந்த இவரை காப்பாத்துறாரு சொல்றது வந்து மனசை உருக்குற மாதிரி இருக்கும் அந்த படம். அப்போ ஒரு பொய் வழக்கு வந்து காவல்துறை எப்படி வந்து ஜோடிக்குதுன்றதுக்கு அந்த அந்த படம் வந்து ஒரு அற்புதமான படம். அது அந்த மாதிரி சட்டபூர்வமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த படம் முடிஞ்சா வீட்லயே எல்லாரும் பார்க்கலாம். நீங்க உண்மை இப்போ இது வரைக்கும் பார்க்கலாம், அந்த படத்தை பாருங்க. நிறைய படங்கள், அந்த படம் மட்டும் இல்லை, தமிழ்ல ஏற்கனவே மௌனம் சம்மதம்னு ஒரு படம் வந்திருக்கு, மம்முட்டி படம். அதே மாதிரி பழைய படத்துக்கு ப பார்த்து பார்த்தீங்கன்னா விதி, இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்றேன், செய்தி செய்தியாக கடந்து போயிடாதீங்க. அதுலேருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நல்லதும் இருக்கும், கெட்டது இருக்கும். நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கான பிரச்சனையில நம்ம எளிமையாக வெளியில வந்துடலாம். இந்த மாதிரி விஷயங்களை அடிப்படை விஷயங்கள்னு சொன்ன ஐம்பத்தி ரெண்டு பக்கம் இருக்கும் அந்த தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. டவுன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கூட டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்க. ஒரு தெரிஞ்சவங்களுக்குலாம் சொல்லுங்க. கேஸ் நம்பரை கிரிமினல் அப்பீல் நம்பர் இருபத்தொன்னு தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, தீர்ப்பு நாள் ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சுப்ரீம் Court கொடுத்துரும். ஜட்ஜிட்ட சொன்னீங்கன்னா அவர் ரெக்கார்ட் பண்ணியே ஆகணும். அவர் ஒருவேளை நீங்க சொல்லியும் உங்க பேச்சை கேட்காத அரெஸ்டுக்கான ரிமாண்ட் உங்களுக்கு சொல்லாத ரிமாண்ட் பண்ணிட்டாருன்னா ஜட்ஜி மாட்டிக்குவார், பிரச்சனையில மாட்டிக்குவார். ஹைகோர்ட்டுக்கு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த கேஸை நடத்த முடியாது, இழப்பீடும் பெற முடியும். நீங்க சட்டவிரோத கா காவலில் வைக்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மீறி சட்டவிரோத காவலில் வைக்கிறதுக்கு எந்த நீதிமன்றமும் பயப்படும். இப்போ இந்த உத்தரவு போட்ட பிறகு நீங்க சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சுப்ரீம் Court சொல்லிட்டு அவர் தேடி எடுத்தது அந்த ஜட்ஜி படிக்கல கூட இனிமேல் படிச்சே ஆகணும், வழியே கிடையாது. இந்த மாதிரி ஒரு பத்து கேஸ் இருபது கேஸ் அப்படியே திருப்பி திருப்பி மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்டை கொடுக்காத விட்டாங்க, திருப்பி விட்டாங்கன்னு வச்சுக்க, போலீஸ் பூரா தீந்துரும். போய் விசாரணைக்கு போனீங்கன்னா போங்க உட்காருங்க, ஐயா இங்க போயிருக்காரு அங்க போயிருக்காருன்னு அவர் எங்க போய் எத்தனை மணி நேரம் கழிச்சு வரும் தெரியும் உட்காந்துருக்காங்க. மக்களுக்கு அதுக்கு இப்போ பழக்கப்பட்டுட்டாங்க. காவல்துறைக்கு வந்து வழக்கு பதிவு செய்யறதுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. மற்றபடி அதுலேருந்து உங்களை விடுவிக்கணும், உங்களை காப்பாற்றணும், ஆஹ் எல்லா நடவடிக்கையும் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. மக்கள் ஆனால் என்ன பண்றாங்க, காவல்துறையில போய் மணிக்கணக்காக உட்காந்துருக்குறாங்க. இன்னைக்கு வர சொன்னார், நாளைக்கு வர சொன்னார் அப்படின்றது. ஆனால் கோர்ட்டில் போய் நிவாரணம் தேடணுன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. புகாரை கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா பதிவு தபாலில் புகார் அனுப்புங்க, நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்து எஸ்பி கொடுங்க, மா சென்னை மாதிரி பகுதியாக இருந்தால் க கமிஷனர் ஆஃப் போலீஸ் கொடுங்க, இல்லை அந்த பகுதியில் இருக்கிற டிசி கொடுங்க, டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் கொடுங்க, அதுக்கப்புறம் கோர்ட்டில் போய் டைரக்ஷன் வாங்குங்க. அதை மக்கள் பின்பற்றுறது இல்லை. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா எந்த சட்டமாக இருந்தாலும் சரி அதை பின்பற்றுறதில்லை. ஆனால் இனிமேல் இப்போ இந்த தீர்ப்பு அதிரடி தீர்ப்பு போட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த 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 தீர்ப்பு நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கேஸ் நம்பர் மட்டும் மனப்பாடமாக வச்சுக்கோங்க. கிரிமினல் அப்பீல் நம்பர் இருபத்தொன்று தொண்ணூத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, கைது பண்ணணும்னா கைது பண்றவருக்கு நீதிபதி நிலைநிறுத்தத்துக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கைதுக்கான காரணங்களை உங்கள்கிட்ட எழுத்துப்பூர்வமாக கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில, தமிழ்னா தமிழ் தெரிஞ்சுக்கணும், இல்லை நீ கன்னடா கன்னடம் உங்களுக்கு கொடுத்துக்கணும், தெலுங்குனா தெலுங்கு மொழியில உங்களுக்கு விவரத்தை கொடுத்து உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி மேஜிஸ்ட்ரேட்டர் கொடுக்கணும். இதை பண்ணாதவர் சொன்னாருன்னா நீங்க சொன்னீங்கன்னா அப்படியே நீதிபதி அப்படியே எழுதி வாங்கி வச்சுட்டு உங்களை கட்டில் எழுதிட்டு உங்களை அப்படியே அவுத்து விட்டுருவார். நேராக நீங்க வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அந்த கேஸ்ல உங்களை அரெஸ்ட் பண்ணவே முடியாது. கேஸை கோயந்த அதோட ஓவர், அதோட ஓவர். நீங்க இன்னும் போலீஸ்காரங்க திருத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க எந்த உத்தரவு வந்தாலும் எங்களுக்கு மேல இருந்து இன்னும் வரல அப்படின்னுவாங்க. வந்தாலும் ஸ்டேஷன்ல இருந்து ஏட்டையாவோ இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயாவோ படிக்க மாட்டாங்க. உண்மையிலேயே அதுதான் கொடுமை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாலும் அது தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு வர மாட்டேங்குது. ஏதோ கடமைக்கு வேலை செய்வோம், போவோம், வருவோம்னு அப்படி இருக்காங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நமக்கான சட்டப்பதிவுகளை, விழிப்புணர்வு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு இப்போ பார்த்தீங்களா, கொண்டு போய் ரிமாண்ட் நிறுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேஸ் நம்பர் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயா இந்த மாதிரி சுப்ரீம் Court சொல்லியிருக்குதே, காரணங்கள் சொல்லலைன்னா சட்ட கைது வந்து சட்டவிரோதம்னு சொல்லி அப்பயே விடுதலை பண்ணணும்னு சொல்லியிருக்குது, நீ கைது பண்ண முடியாதுன்னா உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய அந்த தீர்ப்புகள் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்ட உறுப்பு நூத்தி நாற்பத்தி ஒண்ணு படி உறுப்பு நூத்தி நாற்பத்தி ஒண்ணு இந்தியாவில் இருக்கிற எல்லாரையும் கட்டுப்படுத்தும், எல்லா நீதிமன்றத்தையும் கட்டுப்படுத்தும். வேற வழியே கிடையாது. உங்களை அப்படியே கட்டில் எழுதிட்டு உங்களை விடுதலை பண்ணி அனுப்பிச்சிடுவார். மனப்பாடமா வச்சுக்கிங்க, ஒரே கேஸ் நம்பர் அவ்வளவுதான். சொல்லிட்டீங்கன்னா கொடுக்கலன்னா முடிஞ்சு போச்சு. கை நீ கையெழுத்து போடலன்னா, இல்லை பேப்பர்ல கையெழுத்து போட்டிருக்காரு, இல்லை வேற ஒருத்தர் எழுதி வச்சுருக்காரு, ஐயா என் கையெழுத்து இல்லை இது எனக்கு சொல்லலைன்னா சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதோட போலீஸ்காரங்க என்ன பார்த்தீங்கன்னா, இந்த அரசு இன்டிமேஷனை என் கிளைண்ட்டு கூட ஒரு மேட்டரில் எஸ்எம்எஸ்ல கொடுக்குறது அனுப்புறது, விட்னஸ் கிட்ட கையெழுத்து வாங்கிக்கணும், அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. அது சிரிப்பு போலீஸாக தான் இருக்கிறாங்க, சொல்றதுக்கு வேண்டிய இருக்குது. இருந்தாலும் இப்போ நான் சொன்ன விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் கவனத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை வரும்போது, காவல்துறையில் பிரச்சனை வரும்போது இந்த இதை பயன்படுத்தினா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு யார் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.